அடுத்த கேள்வி, ராகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராகம் என்பது ஏழு ஸ்வரங்களை கொண்ட ஒரு உடல். ஏழு ஸ்வரங்களை இப்போ சின்ன ஐந்து ஸ்வரங்களுக்கெல்லாம் ராகம்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுது அங்கே. சுரங்களினுடைய பயணத்தை சா ப சா ப சா ச க ம ப நி ச ச நி ப ம க சா ச க ம ப நி ச ச நி ப ம க சா. இப்படி ஒரு இப்படி ஒரு டியூன் இருக்குன்னு வச்சுங்க. இப்படி ஒரு டியூன், அதுக்கு என்னது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அது என்ன டியூனுங்கிறதுக்கு சரியான தமிழ் வார்த்தை, ஒரு ஒரு இசை அளவு, ஒரு மெட்டு. அந்த மெட்டுக்கு ஒரு இந்த மெட்டுன்னு நம்ம சொல்லிட முடியாது, அதுக்கு ஒரு பேர் சூட்டணும். அந்த பேர் சூட்டுனா அது என்ன இதுன்னு நல்லா தெரிஞ்சிடும். ஆகவே இது கம்பீர நாட்டை அப்படின்னு வச்சாங்க. ஏன் கம்பீர நாட்டைன்னு வச்சாங்கன்னா, அப்போ கம்பீரம் நாட்டைன்னா சோகமான ஒரு நாட்டை இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குது. சகமப நிச சனிப மகச சக ச கமகச ப மகச சகம ப ப ப ப ப ப ம ப நீ ப மக மகச. இப்படி சொன்னால் அது கம்பீரமாக இருக்குது. சகா அந்தர காந்தாரம், மா சுத்த மத்தியமம், பா நீ காகலின் சாதம் மேல் சட்ஜமம், ச ச நீ ப மா க ச. இதுதான் கம்பீர நாட்டை அப்படின்னு வச்சாங்க. அதுக்கெல்லாம் சுரங்கள்லாம் பெரிய பெரிய சுரங்கள். ததரே நனு ரிஷபத்தை தொட்டுட்டு கீழே இறங்கணும்னா அது சாதாரண நாட்டை. இது சல நாட்டை என்ற ஒரு தாய் ராகத்திலிருந்து பிறந்த குழந்தைகள். இதை ஞானசம்பந்த பெருமான் எடுத்த உடனேயே அம்மாவினுடைய வழியொற்றியே ஆரம்பிக்கிறார். கொங்கை திறங்கின ரம்பழுந்து குண்டுகண் வெண்பற்குழி வயிற்று அப்படின்னு ஒரு டியூன் போட்டுட்டு ஞான காரைக்கால் அம்மையார் அறிமுகப்படுத்திட்டு போயிட்டாங்க. பின்னால் வந்த நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தோடுடைய செவ்வியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதி சூடி சகம கமப மப நீ ப சனி ப மக ச க ம ப நி ச சனி ப மக ச. இப்படி அது போகுது இந்த கம்பீர நாட்டையில். நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம், நம்முடைய தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் அந்த நாதஸ்வர வித்வான்கள் சுவாமி புறப்பட்டார்னா ட ட ட ட ட ட ட அப்படின்னு மல்லாரி வாசிப்பாங்க. அதனுடைய உள் சுரங்களுடைய அமைப்பு ச ச ச க ச ச க ம க ச ச. இதை கேட்டோம்னா சுவாமி இப்போ தான் புறப்பட்டு யதாஸ்தானத்திலிருந்து கீழே வந்திருக்காருன்னு அர்த்தம். இன்னும் மல்லாரி வாசிச்சுட்டு இருக்காங்க, சுவாமி மாடவி மாடவீதிக்கு இன்னும் பதினாறு கால் மண்டபத்துக்கு வரல அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்தந்த நேரத்தில் இந்தந்த பாடல் தான், இந்தந்த சுரங்கள் தான் வாசிக்கணும்னு நான் நாதஸ்வர வித்வான்கள் ஒரு பன்னடைவு அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு. அந்த கோயில் வளாகத்திலே இருந்தக்கூடிய நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அதே அந்த இதை கேட்டு கேட்டு உடனே தோடுடைய செவியன் விடை மேலே வர்றாரு. விடை ஏறி ஓர் தூவன் மதி சூடி தோடுட சகம பனி சக சாச சனிப மக மக சாச. இந்த கம்பீர நாட்டையில முதல்ல எடுத்தோடனே அந்த அழகா பிரயோகம் பண்ணார். இந்த ஸ்வரங்களுடைய அமைப்புக்கு, உடல் அமைப்புக்கு ஒரு உருவம் தந்து அந்த உருவத்துக்கு பேரை தந்தது தான் ராகம் அப்படின்னு பேர். பின்னால தான் அந்த ராகம்லாம் செய்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணு தான், என்ன பண் பாடுற அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கெல்லாம் நாட்டு பண் அப்படின்னு வச்சாங்க. நாட்டு ராகம்னு வைக்கல, நாட்டு பண் அப்படின்னு வச்சாங்க. இந்த பண் ராகம் என்ன வித்தியாசம்? நான்காவது கேள்வி. பண்ணுக்கு சுரங்கள் உள்ளனவா? உண்டு. அதான் நம்ம சுரங்கள் போட்டால் தானே அது எது ஒன்றுமே இல்லாமல் வெற்றிடத்துக்கு ஒன்றுமே இல்லையே. அதனால் பண்ணுக்கு சுரங்கள் உண்டு. அந்த பண் பரிணாம வளர்ச்சியாகி ராகம்னு நம்ம நம்ம இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியெல்லாம் பண் நட்டப்பாடை பாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ பரிணாம வளர்ச்சி ஆக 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 இன்னும் எளிமைப்படுத்தி கம்பீர நாட்டை பாடு, சுத்த தன்யாசி பாடு, சிம்மேந்திர மத்தியமம் பாடு அப்படின்னாங்க. சிம்மேந்திர மத்தியமம்னா அதுக்கு ஒரு சுரம் இருக்குது. நன்னா சகமத நிச சனித மக மக ச ச ச ச சக ச சக மக ச ச கமத மக ச ச கமத நீத மக ச ச கமத நிச ச சனித நித மத மக மக சக ச ச ஹிந்தோளம் அப்படின்னு வச்சான். இது மாதிரி பண்ணுக்கு சுரங்கள் உள்ளனவா அப்படிங்கிறதுக்கு உண்டுன்னு அர்த்தம். பண் ராகம் என்ன வித்தியாசங்கள்னா, பண் என்பது பழமையான சொல், ராகம் என்பது பரிணாம வளர்ச்சியினுடைய தாக்கத்தினால் நாம் எளிமையாக ராகம் என்று சொல்கிறோம்.